நண்பர்களே, யூதர்கள் நமது சிருஷ்டிகரான யாவே தெய்வத்தினால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் என்று சத்திய வேதம் அறிவிக்கிறது. மேலும் இறைவன் அவர்களுக்கு பல நிரந்தர ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார். இருப்பினும் இறைவனுடனான அவர்களின் உறவு ஒருபோதும் இறைவன் விரும்பிய அளவிற்கு நெருக்கமாக இருந்திருக்கவில்லை. கடந்த காலங்களில் அவர்கள் அந்நிய தெய்வங்களின் பின் ஓடினார்கள். வேறு சில சமயங்களில் தங்கள் தேவைகளை இறைவனிடம் எதிர்நோக்காமல் தங்கள் சுய பலத்தினால் சாதிக்கலாம் என்றும் நினைத்து அவர்கள் தவறு செய்தனர். ஆகவே தான் அவர்களுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை உணரச் செய்ய அவர்களிடமிருந்து தனது பாதுகாப்பை நீக்க அவர்கள் தங்கள் எதிரிகளால் தாக்கப்பட்டு மீண்டும் இறைவனிடம் திரும்புவர். இது போன்ற ஒரு காட்சி சகரியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 14ஆம் அதிகாரத்தில் தீர்க்க தரிசனமாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. இது இயேசுவுக்கு 520 ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டது. இந்த சம்பவம்தான் பூமியின் அனைத்து மோதல்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் ஒரு எதிர்கால நிகழ்வு நண்பர்களே. உண்மையில் அது இயேசுவின் இரண்டாம் வருகை பற்றியது. அதை இங்கே காணுங்கள். அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமிற்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையின் மேல் நிற்கும். அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவ மலை தன் நடுமையத்திலே கிழக்கு மேற்காய் எதிராக பிளந்து போம். அதனாலே ஒரு பாதி வடபக்கத்திலும் ஒரு பாதி தென் பக்கத்திலும் சாயும். இது முழு மத்திய கிழக்கு நாடுகளை உலுக்கிவிடப் போகும் ஒரு சம்பவம் நண்பர்களே. இந்த வசனத்தின் பிரகாரம் எருசலேமிற்கு கிழக்கே அமைந்துள்ள ஒலிவ மலை இரண்டாக பிளந்துவிடும். மேலும் அதன் இடையில் கிழக்கிலிருந்து மேற்காக ஒரு பள்ளத்தாக்கும் உருவாகும். மேலும் இந்த நிகழ்வு இஸ்ரேல் தனது அனைத்து பக்கங்களிலும் எதிரிகளால் சூழப்பட்டு தாக்கப்படும் தருணத்தில் நடைபெறுகிறது. என்ன வினோதம் பார்த்தீர்களா? யூதர்களால் இவர் மேசியா அல்ல என்று நிராகரிக்கப்பட்ட இயேசுதான் அன்று யூதர்களின் இறுதி மீட்பிற்கு வருகிறார். உண்மையை அவர்களும் உணர்ந்து கொள்வார்கள் நண்பர்களே. இந்த நேரத்தில் இஸ்ரேல் பெரும் இழப்புகளை சந்திக்க நேரிட்ட போதிலும் இந்த சம்பவம் அவர்களை தங்கள் தேவனாகிய யாவே தெய்வத்துடன் மீண்டும் நெருங்கச் செய்யும்.
இதற்கிடையில் இஸ்ரேலின் எதிரிகளும் அதிகமாக மகிழ்ச்சி அடையப் போவதில்லை. ஏனென்றால் கடவுள் தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களை தாக்கியதற்காக அவர்களை தண்டிப்பார். இதுவே பூமியில் நிலவப்போகும் இயேசுவின் 1000 கால அரசாட்சியின் தொடக்கமும் ஆகும். ஆனால் அது இன்றோ நாளையோ நடக்கப் போகும் ஒரு நிகழ்வல்ல. காரணம், அதற்கு முன் நமது உலகில் கிறிஸ்துவுக்கு எதிரான அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி நிலவும் என்று சத்திய வேதம் அறிவிக்கிறது. அதுதான் இந்த நாட்களில் நாம் கேள்விப்பட்டு கொண்டிருக்கும் நியூ வேர்ல்ட் ஆர்டர் என்ற புதிய உலக ஒழுங்காகும். இந்த ஜனரஞ்சக அரசின் குழப்பமான ஆட்சி பைபிளின் பிரகாரம் 7 ஆண்டுகள் நீடிக்கும். இந்த ஆட்சியின் முடிவில்தான் இஸ்ரேல் தனது எதிரிகளால் சூழப்பட்டு நாம் முன்பு பார்த்தது போல பல இழப்புகளை சந்திக்க நேரிடுகிறது. ஆனால் இன்று நாம் நமது யுகத்தின் இறுதி காலகட்டத்தில் வாழ்கிறோம் நண்பர்களே. எனவே புத்திசாலித்தனத்துடன் நமது சிருஷ்டிகரான யாவே தெய்வத்துடன் நெருக்கமாக வாழுங்கள். அவருடைய மகன் இயேசுவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் உங்களுக்கு வழங்கும் நித்திய ஜீவனை இலவசமாக பெற்றுக்கொள்ளுங்கள். பின்னர் நீங்களும் இயேசுவின் 1000 வருட அரசாட்சியில் அவருடன் சேர்ந்து இவ்வுலகத்தை ஆள்வீர்கள் என்று சத்திய வேதம் அறிவிக்கிறது. சரி நண்பர்களே, எனது இந்த காணொளியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.